சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அருமை தந்தையார் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கச் செல்கிறார்கள். அப்போது அருமை தந்தையை நோக்கி, அன்பு தந்தையே, கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? அதை எனக்கு சொல்வீர்களாயானால் நான் அதன்படி நடந்து வர வசதியாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், உண்டு என்று கூறி கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை விளக்கமாக சொல்கிறார்கள். எனதருமை மகளே, ஒரு பெண் மரியாதை என்று தனது கணவனை விட்டு முகம் திருப்பி அலட்சியமாக நடப்பாளையானால் அல்லாஹ் அவளை சபிக்கின்றான். ஏழு வானங்களின் வாசல்களும் அவளுக்கு அடைக்கப்பட்டுவிடும். அன்பு ஃபாத்திமாவே, கணவன் அழைக்கும் போது மறுத்துவிட்ட பெண்ணை அவளுடைய இபாதத்துக்களின் நன்மைகளை எல்லாம் கணவனுக்கு கொடுக்கப்படும். அன்று இரவு விடியும் வரை அவளை மலக்குகள் சபித்துக் கொண்டே இருப்பார்கள். எனதருமை மகளே, ஒரு பெண் தனது கணவனை பார்த்து உன்னால் நான் எந்த பலனையும் அடைந்து கொள்ளவில்லை என்று சொல்வாயானால் அவளுடைய அனைத்து நன்மைகளையும் கணவனுக்கு அல்லாஹு தாலா கொடுத்து விடுவான். அவளின் உடலில் எத்தனை ரோமங்கள் உள்ளனவோ அந்த எண்ணிக்கை அளவு பாவங்களை அவன் மீது அல்லாஹ் சுமத்தி விடுவான். அல்லாஹ் அந்த பெண் தௌபா செய்து கணவனை திருப்திப்படுத்தி சமாதானம் செய்யாத வரையில் சுவனம் போக மாட்டாள் என்று கூறுகிறார்கள். எனதருமை மகளே, ஒரு பெண் தனது கணவனுடைய வார்த்தையை மீறி நடந்தால் அல்லாஹ் அப்பெண்ணின் தொழுகை, நோன்பு போன்ற வணக்கங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ரிசுக்குடைய வாசலும் அடைக்கப்பட்டுவிடும். கணவனின் பொருத்தம் இல்லாமல் இறந்து விட்டால் அவள் நரகத்துக்கு போய் சேர்ந்து விடுவாள் என்று கூறுகிறார்கள். இன்னும் கூறுகிறார்கள், ஃபாத்திமாவே, எனது இரல் குலைத்துண்டே, ஒரு பெண் தன் கணவனுடைய உத்தரவின்றி வீட்டை விட்டு வெளியேறினால் அவள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியின் இடையில் உள்ள மணல், கல், சூரியன், சந்திரன், நட்சத்திரம் போன்ற அனைத்து படைப்புகளும் அவளை சபித்துக் கொண்டே இருக்கும். ஃபாத்திமாவே, ஒரு பெண் தனது கணவனுக்கு தொல்லை, துயரம், கஷ்டம் கொடுத்தால் அல்லாஹ் அப்பெண்ணை சபிக்கிறான். அவளுடைய எந்த வணக்கங்களும் வானலோகத்துக்கு உயர்த்தப்படுவதில்லை. என் அருமை மகளே, ஒரு பெண் தனது கணவனை பார்த்து நீ எனது சொத்துக்களை தின்று விட்டாய், நான் வாங்கி தந்த துணிகளைத்தான் உடுத்தினாய் என்று கோபமாகச் சொன்னால் அவள் ஒருபோதும் சுவர்க்கம் போக மாட்டாள். தனது சொத்துக்கள் அனைத்தையும் கணவனுக்காக அர்ப்பணித்து விட்ட போதிலும் அவள் ஒரு துரும்பை கூட கொடுத்தவளாக மாட்டாள். அவளை கணவன் புரிந்து கொள்ளும் வரையில் அவளுடைய துவாக்களும் ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை. எனதருமை மகளே, ஒரு பெண் தீய கடும் வார்த்தைகளைக் கொண்டு தனது கணவனை திட்டினால் உலகத்தில் உள்ள மண் துகள்கள் எண்ணிக்கை அளவு பாவங்கள் அவள் மீது எழுதும்படி அல்லாஹ் மலக்குகளுக்கு கட்டளையிடுகிறான். மேலும் அவளுடைய எந்த வணக்கத்தின் மூலமும் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வானத்தில் உள்ள மலக்குகள் எல்லாம் அவளை நயவஞ்சகி என்று கூறுவார்கள். நரகத்தில் அவளுக்கு வேதனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஃபாத்திமாவே, ஒரு பெண் தனது கணவனுக்கு ஆயுள் முழுவதும் இரவும் பகலும் தொடர்ச்சியாக பணிவிடை செய்தாலும் அது குறைவானதேயாகும். ஆனால் அவள் அல்லாவின் அருளை கண்டிப்பாக பெற்றுக்கொள்வாள். ஃபாத்திமாவே, கணவனுக்கு ருக்கு சுஜூது தவிர மற்ற எல்லா வகையான பணிவிடைகளும் செய்ய வேண்டும் என கட்டளை வந்திருக்கிறது. என் அருமை மகளே, கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் பார்த்து சந்தோஷம் அடைந்தால் அவர்களை பார்த்து அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான், அவர்களுக்கு ரஹ்மத்து செய்கிறான். அவ்விருவரும் சந்தோஷமாக தங்களது கைகளை இணைத்து பிடித்துக் கொள்வார்களாயானால் அவர்களின் விரல்களுக்கிடையில் இருந்து அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் உதிர்ந்து விடுகின்றன. என் அருமை மகளே ஃபாத்திமாவே, கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் சந்தோஷப்படுத்தி மகிழ்ந்திருந்தார்களேயானால் அவர்களுக்கு பத்து நன்மைகளை எழுதி பத்து தீமைகளை அழித்து விடுகிறான். இருவரும் சந்தோஷமாக இரவை கழித்து குளித்துக் கொள்வார்களேயானால் அவர்களுடைய உடலில் உள்ள ரோமம் அளவு நன்மைகள் எழுதப்படுகின்றன. அந்த எண்ணிக்கையில் பாவங்கள் அழிந்து விடுகின்றன. மேலும் பிரசவத்தில் அடையும் வேதனைக்கும் பிரதிபலனாக ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று கூறி இன்னும் தொடர்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனதருமை மகளே, ஒரு பெண் குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கும் வரையில் அவளுக்கு அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்த கூலி கிடைக்கும். அதற்குள் அப்பெண் இறந்து விட்டால் வீர தியாகியாகிய ஷஹீதின் அந்தஸ்துக்கு கிடைக்கும். எனதருமை மகளே, ஒரு மனைவி தனது கணவனை சந்தோஷமாக கண்ணியமாக வைத்திருந்து அவ்வாறே கணவன் தன் மனைவியை வைத்திருக்கும் நிலையில் மனைவி இறந்து விட்டால் அப்போதே ஜன்னத்துல் முஅல்லா எனும் சொர்க்கத்தில் அல்லாஹ் சேர்த்து விடுகின்றான். அன்பான தாய்மார்களே, பெண்களே, எவ்வளவு ஆழமான கருத்துள்ள உபதேசங்கள் இவைகள். உங்கள் இரு உலக வாழ்வு சீர்பெற வேண்டுமானால் நிச்சயம் இவ்வுபதேசங்களை கடைபிடித்து வர வேண்டும். கணவன் விஷயத்தில் அலட்சிய போக்கு உங்களை படுபாதாள நரகத்தில் தள்ளிவிடும். கணவனுடைய விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ளுங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்னான உபதேசங்களை பேணி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அன்புக்குரிய நேர்களே, சுஜூது செய்வதாக இருந்தால் கணவன் மனைவிக்கு சுஜூது செய்ய நான் கட்டளையிட்டிருப்பேன் என்று கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே கணவனுக்குரிய கடமையை கணவனும் மனைவிக்குரிய கடமையை மனைவியும் செய்து இல்லறத்திலே அவர்கள் இன்பமாக குழந்தைகளை மிகவும் பொறுப்பு வாய்ந்தவர்களாக வளர்க்க வேண்டியது எங்கள் கடனும் கடமையுமாகும்.
அழகுள்ள பாத்திமா அருமப்பு பாத்திமா அல்லாஹ் தூதரே பூமோள பாத்திமா அலியார் தങ്ങൾക്ക് இணையொத்த ഫാത്തിമ.
ஹசரத் அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹுல் கரீம் அவர்களும் இன்னும் சில நபித்தோழர்களும் பாதையில் நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கூன் விழுந்த வயதான கிழவி ஒருத்தி தன்னை முழுமையாக துப்பட்டியினால் மறைத்துக் கொண்டு கையில் தடியுடன் கூனி கூனி தள்ளாடி நடந்து போனாள். அக்கிழவியைக் கண்ட நபித்தோழர்கள் அனுதாபப்பட்டு ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள். அவருக்கு எண்பது வயது இருக்கும் என்றார் ஒருவர், மற்றொருவர் நூற்றி இருபது வயது இருக்கும் என்றார், இன்னொருவர் சரியாக நூறு வயது இருக்கும் என்றார். இவ்வாறு அவர்களுக்கிடையே உரையாடல் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் நபித்தோழர்களுக்கு மத்தியில் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு அதிர்ச்சி. அக்குடுகுடு கிழவி ஹசரத் அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹுல் கரீம் அவர்களின் வீட்டுக்குள் நுழைந்தார்கள். இதை கண்ட அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஓடோடி வந்தார்கள். ஏதும் தேவை இருக்கலாம், அதை நாம் எப்படியும் நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்ற தூய எண்ணத்தில் வீட்டுக்குள் நுழைந்து பார்த்தபோது அங்கு சையீதா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். அந்த குடுகுடு கிழவியை காணோம். வீட்டில் அங்குமிங்கும் தேடுகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சலாம் கூறி தனது அன்பு கணவரை வரவேற்கிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், எனது அன்பு மனைவியே, இங்கு வயதான ஒரு கிழ மாது வந்தார்களே, அவர்கள் எங்கே என்று பதட்டத்துடன் கேட்கிறார்கள். புன்புருவல் பூத்த முகத்தோடு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், எனது அன்பு கணவரே, இங்கு வந்த கிழவி வேறு யாருமல்ல, உங்கள் அன்பு மனைவியே தான் என்றார்கள். ஆச்சரியத்தோடு மனைவியை பார்த்து கொண்டிருந்த கணவரை அமர வைத்து, எனது அழகை கணவரை தவிர வெளியே யாருக்கும் காட்டக்கூடாது, இதுதான் என் தந்தை சொல்லித் தந்த பாடம், அதற்காகத்தான் கிழவியாக நடித்தேன் என்று புன்புருவல் பூத்த முகத்தோடு கூறி கணவரை சந்தோஷப்படுத்தினார்கள். இஸ்லாமிய பெண்களே, இச்சம்பவத்தை நாங்கள் மீண்டும் மீண்டும் எமது வாழ்விலே படிப்பினையாக கொண்டு நடக்க வேண்டும். கணவரை தவிர தனது அழகை அந்நிய மனிதன் பார்த்துவிடக் கூடாது. ஒரு பத்தினி பெண் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டாள். கணவன் ரசிக்கின்றானா இல்லையோ, அடுத்தவன் ரசிக்க வேண்டும் என்று மேக்கப் போட்டுக்கொண்டு நாங்கள் எங்களுடைய பெண்மணிகள் எல்லா இடங்களிலும் இருப்பதை காணுகின்ற போது எங்களுக்கு கவலையாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகளார், சொர்க்கத்துக்கு சொந்தமான ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்விடம் இவ்வாறு கேட்பார்கள், யா அல்லாஹ், எனது அழகை வெளியிலே காட்டிவிடாதே என்று கேட்பார்கள். நாளை மறுமையிலும் அவர்கள் சொர்க்கத்துக்குள் நுழைகின்ற போதும் கூட, சொர்க்கத்தில் இருக்கின்ற போதும் கூட மற்றவர்கள் அவர்களை காண மாட்டார்கள் என்றுதான் நாங்கள் அறிந்து கொள்கிறோம்.
മാർന്ന പെൺകൊടി മംഗമാരിലെ റാണി, താരങ്ങൾ പൂത്ത പോൽ ചിരി തൂകും സുന്ദരി, അഴകുള്ള ഫാത്തിമ അരുമപ്പു.
ഫാത്തിമ അല്ലാ
கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்ப்பதற்காக அவர்களின் வீட்டுக்குள் செல்கிறார்கள். வாசலில் நின்று மகளே என்று அழைத்தார்கள். உள்ளே இருந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தம் தந்தைதான் வந்துள்ளார்கள் என்பதை அறிந்து கொண்டு, நான் வெளியே வர முடியாத அளவுக்கு உடலை முழுமையாக மறைக்க புடவை இல்லாதிருக்கிறேன், உங்கள் உடலில் போர்த்தியுள்ள போர்வையை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். பதறிப்போன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் போர்வையை உள்ளே வீசுகின்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அதை எடுத்து உடலை முழுமையாக மறைத்துக் கொண்டார்கள். பின்னர் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். அங்கு தம் பேர பிள்ளைகளான ஹசன் ரலியல்லாஹு தஆலா, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா இருவரும் ஒட்டி போன வயிற்றுடன் சுருங்கி படுத்திருப்பதை பார்த்து கண்கலங்கினார்கள். என்னம்மா இப்படி என்று வினவினார்கள். எனது அன்பு தந்தையே, பல நாட்களாக நாங்கள் பசியோடு இருக்கிறோம் என்கிறார்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சட்டையை உயர்த்தி முபாரக்கான வயிற்றை காட்டுகிறார்கள். அவர்களது வயிற்றில் கற்கள் வைத்து கட்டப்பட்டிருந்தன. நானும் பல நாட்களாக பட்டினியுடன் இருக்கிறேம்மா, நானும் பல நாட்களாக பட்டினியுடன் தான் இருக்கின்றேன் என்று கூறி மகளுக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். பிறகு தனது முபாரக்கான விரல்களை அருமை பேரர்களுக்கு முபாரக்கான விரல்களை அவர்களுடைய வாயிலே திணிக்கிறார்கள். அதிலிருந்து பால் வழிந்தோடுகிறது. குழந்தைகள் வயிறார பசி தீர குடிக்கிறார்கள். அன்பான பெண்மணிகளே, உம்மஹாத்துல் முஃமினீன் கதீஜா ரலியல்லாஹு அவர்களின் சொத்துக்களை கணக்கு போட்டு பார்த்தபோது இன்றைய அமெரிக்க டாலர் நிலவரப்படி எண்ணூறு கோடி டாலருக்கு அதிபதியாக அவர்கள் இருந்துள்ளார்கள் என்பதை வரலாற்றாசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். செல்வ சீமாட்டியின் வயிற்றில் பிறந்த சீர்மிகு சுவனத்து பேரரசியின் வீட்டில் பசி பசி பசி, உடலில் போர்த்த ஒரு துணி கூட இல்லாத கொடுமை. இப்பொழுது நாங்கள் எங்களுடைய அலுமாரிகளிலே துணி மணிகளை அடுக்கிக் கொண்டு பெருமை பாராட்டுகின்றோம். நாளுக்கொரு உடைகளை அணிந்து கொள்கின்றோம். அதிலே எங்களுடைய நிறம் மங்கிய உடைகளை கூட வீசிவிடுகின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உம்மத்துக்காக தங்களையே விற்றுவிட்ட அந்த உத்தமிகளை நாங்கள் குறை சொல்ல முடியுமா? அவர்கள் எங்களுக்காக வாழ்ந்தார்கள். அவர்களுடைய புகழை, அவர்களுடைய வாழ்க்கையுடைய படிப்பினைகளை எங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு நடத்த யா அல்லாஹ் எங்களுக்கு கிருபை செய்வாயாக. இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளையும் சந்திப்போம். தயாரிப்பில் உதவிய ஃபஸ்லுன் மௌலானா முஹம்மது ரவீம் ஆகியோருடன் விடைபெற்றுச் செல்லும் நான் அஸ்ஸைத் இர்ஃபான் அஹமது மௌலானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
മാൻമിഴി അതവേറും തേൻമൊഴി അഹദായ റബ്ബിനാം ദിക്റേകുമൊത്തിരി അഴകുള്ള ഫാത്തിമ അരുമപ്പു ഫാത്തിമ.